தற்போதைய அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவின் சைபர் கிரைம் டிஎஸ்பி விலகியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு டிஎஸ்பி மா விலகியிருக்கிறார். சைபர் கிரைமில் நிபுணத்துவம் பெற்ற ராகவேந்திரா கே ரவி சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து விலகியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். பணியை சரியாக செய்ய விடாமல் கடுமையாக நடந்து கொண்டதன் எதிரொலியாக புலனாய்வு குழுவிலிருந்து விலகியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் விசாரணையில் ஈடுபட்டிருந்த சிறப்பு புலனாய்வு குழு டிஎஸ்பி விலகியிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார். சிறப்பு புலனாய்வு குழு டிஎஸ்பி அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலிருந்து விலகி இருக்கிறார். அவருடைய விலகலுக்கான காரணம் என்னவாக கூறப்படுகிறது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் விசாரிக்கும் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் திமுக பிரமுகர் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு தற்போது நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இந்த மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட குழுவில் வந்து டிஎஸ்பியாக இருப்பவர் அந்த ராகவேந்திரா கே ரவி. இவர் வந்து சைபர் கிரைம் நிபுணத்துவம் பெற்றவராக இருக்கிறார். ஏற்கனவே மாநில சைபர் கிரைம் குற்றப்பிரிவிலும் மத்திய குற்றப்பிரிவிலும் பணியாற்றியிருக்கிறார். மிகவும் சிறந்து விளங்கிய இந்த ராகவேந்திரா கே ரவி இந்த விசாரணை குழுவில் இருந்தாலும் தொடர்ந்து இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் அவர்களை கடுமையாக நடந்து கொண்டதாகவும் அதே போல பணியை முழுமையாக செய்ய விடாமல் தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மன உளைச்சலில் இருந்த ராகவேந்திரா கே ரவி தனது சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து வில விலகுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த டிஎஸ்பி பதவியிலிருந்தும் ராஜினாமா செய்வதாக ஐபிஎஸ் அதாவது டிஜிபிக்கு கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் தொடர்ந்து சர்ச்சை தொடர்ந்து கிளம்பி வருகிறது. ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் வந்து கடுமையாக காவ சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்திருக்கிறது. பல பத்திரிகையாளர்களின் செல்போன்கள் பறிக்கப்பட்டு விசாரணை கடுமையாக நடந்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் இந்த விசாரணை குழுவில் உள்ள சிறிய அதாவது ஐபிஎஸ் அதிகாரிகள் மூன்று பேர் கொண்ட குழு, ஐமல் ஜமால் மற்றும் சிநேகப்பிரியா, பிருந்தா ஆகியோர் கொண்ட குழு தொடர்ந்து கீழ் உள்ள காவலர்கள் மற்றும் அதிகாரிகளை வந்து டார்ச்சர் செய்வதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கிற நிலையில தற்போது ராகவேந்திரா கே ரவி டிஎஸ்பி விலகுவதாக தெரிவித்திருக்கிறார். விலகுவது மட்டுமில்லாமல் தனது காவல்துறை அதிகாரியின் பணியை வந்து ராஜினாமா செய்வதாகவும் கடிதம் அனுப்பியதாக கூறப்படுகிறது. வினோத்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து டிஎஸ்பி விலகியிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.